இப்போ கெண்டை பிடிக்கிறதுக்காண்டி வலை கட்டுறேங்க. இது வந்து 2.5 கண்ணு நூல் வலை தான். நேற்று இந்த இடத்துல வெளியூர் ஆள் ஒரு அண்ணன் வந்து கெண்டை பிடிச்சாப்புல, அதையும் வீடியோவை எடுத்திருக்கோம். இன்னைக்கு நம்ம கட்டுறோம். உள்ள கெண்டை இருக்கான்னு தெரியல, கட்டி பார்ப்போம். கட்டிட்டு உள்ளே போய் பார்ப்போம். நம்மளோட நல்ல நேரம் கெண்டை இருந்துச்சுன்னா கெண்டையை பிடிச்சிடலாம். பாருங்க.
இவங்க குளிக்கிறவங்களும் கலக்கி விட்ருவாங்க மீன் வராமல்.
ஆமாம், அங்கே கெண்டெல்லாம் இங்கிட்டு தான் போகும் அப்படின்னு நினைச்சா. அருண் பக்கத்தில் முறை முறையாக வருது. அது வந்து கெண்டை மோதி இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த இங்கிட்டு அடிச்சுக்கிறேன்.
அப்போ நம்மளை சுற்றி கெண்டை வருது, நம்மளை சுற்றி கெண்டை வருது.
நல்ல முறை நம்ம நடந்து வந்த முறையா மீன் கலக்கு முறை நிறையா வந்துச்சுன்னா
நிறைய முறை பாருங்க வருது.
வலை கட்டியாச்சு. இப்போ நாங்கள் போயிட்டு கெண்டை கிடக்குதான்னு பார்க்க போகிறோம். வலைக்கு அங்கிட்டு கெண்டை குதிச்சிச்சு. உள்ள எப்படின்னு தெரியல இருக்கான்னு. கிடக்கும் அந்த எண்டு முடியா இருக்கு தண்ணி. அதாவது அங்கெல்லாம் சிலேப்பி வந்துக்கிட்டு இருக்குங்க. அது சிலேப்பியா இல்லை கெண்டையான்னு பக்கத்து போய் பார்த்தா தான் தெரியும்.
ஆனால் பெருசாக இருக்கும்.
ஆமாம், பெருசாக இருக்கும். முள்ளு கிடக்கும், பார்த்து வா. கெண்டை கெண்டை போதுங்க. வலைக்கு போச்சுன்னு நினைக்கிறேன். கெண்டை முடிஞ்ச தெரியல. கெண்டை விளையாடு, கெண்டை விளையாடு, கெண்டை விளையாடு. விடு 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 விடு. அது போயிட்டு வரட்டும். இதான் இந்த வாரம் முறை கலக்கிருக்கு பாரு. ஆன் பண்ணு, ஆன் பண்ணு.
100
ஆன்ல தான் இருக்கா? இந்த பாருங்க, இந்த இடத்துல வந்து முறை வருது. கெண்டை வந்து மோதிட்டு வருதுன்னு நினைக்கிறேன். இல்லை நம்ம நடந்து வந்த முறையாடா இதுக்கு நம்ம இந்த வர மோதிச்சடா. எங்கடா போகுதுங்க, எங்கிட்ட போகுதுங்க. உள்ள இருக்க ஒரு கெண்டையை பார்த்துட்டேங்க. ஒன்று தான் பார்த்தேன். அங்கிட்டு பக்கத்துலேயே தெரிஞ்சிச்சு அது சிலேப்பியா கெண்டையான்னு தெரியல. இப்போ நாங்கள் கெண்டை வலை 4 வலை இதில் அடிக்க போகிறோம். இதில் வந்து மாட்டிடும். அந்த வலையில வந்து மோதிட்டு கிடக்கும். இதில் வந்து நல்லா மாட்டிடும். நீ பார்த்தியானடா?
நான் பார்த்தேன், ஒன்றுச்சு
அப்படியே இரு. வலை மோதிக்கிட்டு எதுவும் கிடக்குது.
மாட்டிடுச்சு.
இங்கே இருங்க, இங்கே இருங்க. கெண்டை மாட்டி உசுரோட இருக்கு. நல்ல உசுறு.
ஸோ பிடிச்சிருங்க இருக்கும்.
எப்படி சுத்தி கிடக்குது பாத்தீங்களா இல்லையா? மாட்டலடா.
ஆ முக்கியாச்சு. யோசவா நீங்களே குளிக்கிறீங்க?
எனக்கு சுத்திக்கிட்டு தான் கிடக்குது கெண்டை.
செத்து போன மாதிரி இருக்கு.
செத்து போனாப்புல கிடக்குறா. ஏடா சாக்கு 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 எடுத்தாலையா நீ?
வாய் இந்த எடுத்துட்டு வரேன்.
சாக்கு வந்து தண்ணிக்குள்ள ஓடிடுச்சு. அதனால கையில எடுத்து கொண்டு போயிட்டோம்.
ஸோ விட்றாதீங்க.
ஓடிடுமோ?
ஸோ இருங்க, ஸோ நானே எடுத்துட்டு வரேன்.
சின்ன கண்டை தானே. யாருங்க முத கண்டை பிடிச்சாச்சுங்க.
4 கண்டை பிடிக்க போகிறேன் இன்னைக்கு.
4 கண்டை, 4 கண்டை பாத்தியா நீ? ஒரு கண்டை தான் பார்த்து, மற்றபடி பாப்போம் உள்ள கிடக்குதா.
இல்லைப்பா
யாரா சவுண்டு?
உள்ள போயிட்டுன்ற இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாருங்க, இதுக்கு கிடக்கிறனால மயக்கம் தெளிஞ்சு துள்ள ஆரம்பிச்சிடுங்க. கெண்டை இதுக்குள்ள தாங்க கெண்டை கிடக்கும். கிடந்தா இது இந்த அதுக்கு அங்கிட்டு அந்த அங்கிட்டு முறை கிடக்குது, அங்கிட்டு கிடக்க வாய்ப்பு இருக்கு, இங்கே கிடக்க வாய்ப்பு இருக்கு. நம்ம முதல்ல இதை பார்த்துட்டு அடுத்து அதுக்கு போவோம்.
ஸோ துள்ள ஆரம்பிக்குது.
அதுக்குங்களா இதுவே முறை தான் தள்ளுது. பார்ப்போம், கேட்ட கிடக்கும் பார்த்துக்க. இங்கேருந்து பார்த்தா எனக்கு தெரியாது, உனக்கு தான் தெரியும் வருதா என்னன்னு. இல்லை எதுவும் அப்போ இதுக்குள்ள இல்லை, அப்போ அங்கே கிடக்கு போகிறோம்.
ம்,
அங்கே போவோம், அங்கேருந்து கலக்கி வர போகிறோம் கண்டே. இந்த பாருங்க, இந்த இடத்த சுற்றி அங்கிட்டும் இங்கிட்டும் பாசியாக இருக்குது, இடையில ஒட்டி மணல் இருக்குது. என்ன காரணம்னா இந்த வழியாக மீன் போகும். அடிக்கடி மீன்க போகும்போது நடுவில் வச்சு மணல் ஆயிரும், சுற்றி வர அந்த பாசி கிடக்கும். போயிட்டு இதுல மீன் போகுது. போயிட்டு நம்ம அங்கே போயிட்டோம்னா இதில் ரிட்டர்ன் வந்துடும். இதை கட்டியோட பிடிக்கலாம். நம்ம வலையை அங்கிட்டு கட்டிட்டோம். எது எப்படியா இருந்தாலும் நம்ம பிடிக்கணும், அது போதும்.
மாட்டினா சரி.
எடுத்துட்டியாடா?
ஆ,
என்ன பண்ற கெண்டை? அது என்ன அந்த
ஐயோ ஐயோ,
இரு இரு, வலைக்குள்ள தான் கிடக்கும், வலைக்குள்ள தான் கிடக்கும். இந்த எதுலடா போனீங்க? நீ என்னத்தை வேடிக்கை பார்த்துட்டு இருக்க?
இந்த இது.
வலையை தாண்டி சூச்சி இருக்குங்க. இந்த நாலு கண்ணு வலையை தாண்டி அங்கிட்டு அந்த வலையில என்ன இருக்குன்னு தெரியல. சூச்சி ஏதாச்சும் வீடியோ எடுத்தியா?
ஆ
இரு இரு, அங்கே ஒரு கண்ணு இருக்கட்டும்,
ம்,
அதில் ரிட்டர்ன் போயிடாம. இந்த வலையில எங்கேயாச்சும் மோதிக்கிட்டு கிடக்குங்க கெண்டை. இங்கே வர, இங்கே ரெண்டு கண்டடா, வர வர வர, ரெண்டு கண்டை. நில்லு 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 நில்லு, வர வர. இப்போ உள்ள கிடக்குற ரெண்டு கண்டைங்க, ரெண்டு கண்டையும் பார்த்தேன். இந்த ரெண்டு வலைக்கு இடையில தான் கிடக்குது. அந்த வலைக்கும் ஓடிடும், ஏன்னா பாசி நிறையா இருக்கனால. இல்லை இந்த வலையை கீழே பூந்து போயிருந்தாங்க தெரியல. அந்த வாங்கி வா, வலை தூக்கி கிடக்குது, ஓடிச்சா என்னன்னு தெரியலையே.
ஸோ அந்த ஓடுது.
எங்கடா கெண்டை பாத்தியா?
இந்த இங்கே பார்த்தேன், இப்போ என்னமோ ஒன்றுச்சு.
வலை ஏதோ தூக்கி இருக்கலாம் கிடக்குது. ஏ உண்மையில பாத்தியாடா?
ஸோ உண்மையிலே பார்த்தேன், அந்த அங்கே ஒன்றுச்சு, அந்த இடத்துல இப்போ என்னமோ ஒன்றுச்சு. இப்போ டக்குன்னு தடுத்து
எர்ற வீடியோ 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 எடுத்துட்டியாடா?
இந்த மாட்டிச்சு. வாங்க வாங்க வாங்க. ஸோ மோதிக்கிட்டு இருக்கு, எடுத்துக்கிட்டு இருக்கேன். மோதிக்கிச்சு மோதிக்கிச்சு, மெதுவாங்க. வந்துருங்க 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 வந்துருங்க.
எங்கடா? இரு இரு. ஓ ஓடிடுச்சுடா. எங்கடா ஓடிச்சு? ஓடிடுச்சுடா. எங்கடா ஓடிடுச்சு இல்லையடா? ஓடிடுச்சுங்க ஒரு கண்டை.
எங்கிட்டு போயிருக்கேன்?
நீ தானே இப்போ நிமிந்து நின்ன, எனக்கா தெரியும்.
ஆ
அது வந்து மீன் பெரிய மீன் தான். பழமை தோட்டத்தில் விடுதா, ஆனால் வந்து பதுங்கி கிடக்கும்.
ஆ
இது மாதிரிதாடா.
ஆ.
நில்றா, காலை கிட்ட போகாத.
ஸ்லேபி நிறையா ஓடுது காலில் கிடந்து.
எதுவும் போலையாடா. இந்த இடத்துல பாருங்க, முறை முறையா வந்திருக்கு பாத்தீங்களா? அது கீழே வந்து ஏதோ பெரிய மீன் நிக்கிது. ஆனா நம்ம கலக்கினாலும் பாருங்க, நம்ம பிடிக்கும் போது மீன் வந்து செத்து போனாப்புல வந்துச்சு. இப்போ பாருங்க எவ்வளோ உசுரோட எனர்ஜியா தெரியுறான்னு தெரியுதா கேமரால? நல்லா ஓடி தெரியுதுங்க. உதவியில பிடிச்சிக்கிடாது. நல்லா இருக்கு மீன் இப்போ பார்க்குறதுக்கு. 3 கண்டா வந்துச்சு, 3 ஓடி போச்சுங்க. இதை ஒத்தி தான் பிடிக்க முடிஞ்சிச்சு.
நல்லா சிவப்பு கலரில் இருக்கு வால்லாம்.
Rohu கரிஞ்சி வகுப்பு இதுக்கு பேர். அங்கிட்டு அடிக்குது பற்றியா இல்லையா? சரி வா.